அனைத்து மொழிக்காரர்களும் பேசுவதிலிருந்து இறுதியாக அனைவருக்கும் புரிவது குருஜி அவர்கள் தெளிவாக கற்றுக் கொடுத்தார் என்பதை அவருக்கு மிகவும் கரகோஷம் எழுப்பி கைதட்டி மனமாற வாழ்த்துவோம். சங்கத்தின் சென்னை மாவட்ட தலைவர் டாக்டர் திருமதி மலர்விழி அம்மாவின் விழி அகலாத பேச்சை காத்திருக்கும் நம்மளுக்கு பேச்செனும் விருந்தளிக்க முருகன் அரு அருளோடு வருக வருக என வரவேற்கின்றோம்.
என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட நாணத்தை கற்றுக் கொடுத்த டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களை வணங்கி, இங்கு வருகை தந்திருக்கும் மாணவ மாணவிகள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஜாம்வான்கள், ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கொடுத்த தலைப்பு கற்றதும் சொன்னதும் நடந்ததும் தலைப்பு. இறுதியாக ஒரு பட்டிமன்றம் கொடுத்திருக்காங்க. நான் டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களிடம் படிப்பதற்கு முன் ஏ தேவராஜ் ஐயா அவர்களிடம் படித்துவிட்டு வந்தேன் குன்றத்தூரில். அவங்க வந்து என்ன என்கிட்ட சொன்னாங்கன்னா, பிறப்பும் இறப்பும் நம் கையில் இல்லை, இறைவனிடத்தில் தான் உள்ளது, அதை என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது என்று கைவிரித்தார்கள். அளவு கடந்த மன வேதனை, வேதனையின் காரணமாக நான் பிறப்பும் இறப்பும் நான் கண்டு கொள்ளாமல் விடமாட்டேன் என்று டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களிடம் வந்து டிவிடியின் மூலமாக பிறப்பு முதல் இறப்பு வரை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். ஒரு டிவிடி விடாமல் அனைத்து டிவிடியும் வாங்கி படித்தேன். இன்று நான் பிறப்பையும் தெரிந்து கொண்டேன், இறப்பையும் தெரிந்து கொண்டேன். அவர் தக்க நல்ல அனைத்து பாமர மக்களுக்கும் புரியும்படி தெல்ல தெளிவாக மிகவும் அருமையாக டிவிடியில் வீட்டிற்கு நேரே வந்து சொல்லி கொடுத்த அனுபவத்தை நான் உணர்ந்தேன். அவருடைய ஜோதிட நாணத்தை தேனாக கற்கண்டாக இனிக்க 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 எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தார். அது மட்டுமல்ல, டாக்டர் வலராஜன் அவர்களிடம் எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று என்னன்னா, நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல அவர்கிட்ட படித்தேன். அவர்கிட்ட படிக்கும் போது டெய்லி டெலகிராம்ல எயிட் தேர்ட்டிக்கு மேல ஒன் வேர்ட் ஆன்சர் கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாரு. நாங்க உடனே டெலகிராம்ல பதில் போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் அவர் தினமும் ஜோதிட ஜோதிட ஜாதகங்களை கொடுத்து ஆராய்ச்சி பண்ண வைப்பாரு. தினமும் நாங்க எயிட் தேர்ட்டிக்கு மேல எங்களுடைய ஜோ ஜாதக ஆராய்ச்சி பதிவுகளை நாங்க போட்டுட்டே இருப்போம். அன்னன்னைக்கே திருத்தி கொடுத்து மறுநாளே மார்க் போடுறது இந்த தேவசார ஜோதிடம் ஒண்ணுதாங்க. எத்தனையோ நீங்க ஜோதிடத்துல போய் பார்த்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அங்கெல்லாம் வந்த மாட்டை கட்டுறதும் கிடையாது, போன மாட்டை தேடுறதும் கிடையாது. மாணவர்கள் படிச்சா என்ன படிக்காட்டி என்ன கேர் எடுக்க மாட்டாங்க. இந்த தேவசார ஜோதிடத்துல மட்டும்தாங்க தினமும் டெலிகிராம்ல ஆன்லைன்ல டெஸ்ட் வச்சு திருத்தி கொடுத்து மார்க் போட்டு, ஜாதக ஆய்வும் வச்சு திருத்தி கொடுத்து மார்க் போட்டாங்க. அதில் எனக்கு நைன்டி எயிட் ஹண்ட்ரட்லாம் வரும்போது நானே ஒரு சின்ன குழந்தையா மாறி எங்க அம்மா அப்பா கிட்ட கொண்டு போய் காட்டுவேன், குருஜி எனக்கு நூத்துக்கு நூறு போட்டாரு, எனக்கு நைன்டி எயிட் போட்டாரு, நைன்டி போட்டாருன்னு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிச்சு அவர்கிட்ட படிச்சேன். அவர் சொல்லி கொடுத்தது என்னன்னா, யார் எந்த கிளையண்ட்டுங்க வந்து நம்மளை ஜாதகம் கேட்டாலும் கேள்விக்குரிய பாவங்கள், கேள்விக்குரிய கிரக காரங்கள், நடக்கின்ற தசா, எதிர்காலத்தை பத்தி கேட்டா எதிர்கால தசா புத்தி கோச்சாரத்தை இணைத்து பலன் சொல்ல சொல்லியிருக்காரு. அதன்படி நான் சொல்றது அனைத்தும் உண்மை. நீங்க யூடியூப்ல கூட போடலாம், யாருக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட ஒரு கிளையண்ட் வந்து கேட்டாங்க, அருமையான கேள்விங்க. நான் பிறப்பு இறப்பு பத்தி தான் என்னோட ஆராய்ச்சி இருந்துகிட்டே இருந்தது. என்கிட்ட வந்த கிளையண்ட் என்ன கேட்டாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஜாதகத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு எப்பொழுது கரு உண்டாகும், கேள்வியை நல்லா கவனிக்கணும், அனைவரும் காதில் வாங்க வேண்டும், எப்பொழுது கரு உண்டாகும், என்ன குழந்தை பிறக்கும், அருமையான கேள்வி கேட்டாங்க. நான் ஆண் பெண் இருவரினுடைய ஜாதகத்தையும் பார்த்தேன். மூணாம் பாவம், நாலாம் பாவம், ஐந்தாம் பாவத்தை ஆய்வு செய்து, குரு பகவானை ஆய்வு செய்து, நடக்கிற தசா புத்தியை ஆய்வு செய்து, எதிர்காலத்தில் நடக்கிற புத்தியும் தசையும் ஆய்வு செய்து நான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபருக்குள்ள உங்களுக்கு கரு உண்டாகும், பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தை முருகனாக தான் வந்து பிறப்பான் என்று அழுத்தம் திருத்தமாக நான் அவர்களுக்கு செல்போனில், டெலகிராம்ல, செல்போன்ல, வாட்ஸ்அப்ல அந்த தேதியை குறிச்சு கொடுத்தேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் சொன்ன மாதிரி ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்ல அவங்களுக்கு கரு உண்டாச்சு. கரு உண்டாச்சுன்னா நான் விட்டுருவேன்? நான் ஆண் குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் முருகனை தாங்க பிரார்த்தனை பண்ணேன். மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இது நிஜமாகவே முருகன் இந்த பூமியில மண்ணுலகத்துல வந்து இருக்கிறாரு. அவருடைய அருள் பெற்ற குழந்தை நானு. விசாக நட்சத்திரம் சஷ்டி திதியில பிறந்தேன். மூணு வயசுல இருந்து முருகனை விரும்புறேன். என் நாக்கின் வழியா மனதின் வழியா இருந்து சொல்லி கொடுக்க சொல்றது முருகன். பாடத்தை, ஜோதிடன்றது விஞ்ஞானம், சயின்ஸு, கணிதம், அதை சொல்லி கொடுத்த டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். ஐயா அவர்களுக்கு உங்களுடைய கரத்தை பல கரத்தை கைத்தட்டலை எதிர்பார்க்கிறேன் நான். இதை சாதிச்சது சாதாரணமா சாதிச்சல. கரு உண்டாகிறதுக்கு முன்னாடியே எப்ப கரு உண்டாகும், எப்ப குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தைன்றது குறிச்சு கொடுத்தேன். அதே போல மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆண் குழந்தை பிறந்தது. இப்ப பிறப்பை பத்தி நான் அவர்கிட்ட படிச்சேன், சொல்லிட்டேன் இல்லைங்களா? அடுத்து வாங்க மரணம். யாரும் பயப்படாதீங்க. மரணத்தை பத்தி மரணத்தை பத்தி நான் சொல்றேன். என்கிட்ட ஒரு ஜாதகர் வந்து கேட்டாங்க, வந்து எதிர்காலத்துல என்ன நடக்கும், ஒரு வருஷத்துக்கு மட்டும் சொல்லுங்க போதும்னாங்க. நான் சொன்னேன், உங்க அப்பா உயிரோட இருக்கிறாரா? அவருக்கு கண்டம், ஒரு மாசத்துல இறந்து போயிடுவார், ஒரு மாசத்துக்குள்ளேயே கூட இறந்து போயிடுவார்னு. என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்க, அவர் நல்லா இருக்கிறாரு, ஹெல்த்தியா இருக்கிறாரு, பிபி இல்லை, சுகர் இல்லை, எதுவுமே இல்லை, அவருக்கு போய் கண்டோன்றீங்களே, என்னால நம்பவே முடியலன்னு அவங்க மகன் சொன்னாரு. மகன் ஜாதகத்தில் இருந்து தந்தையினுடைய மரணத்தை கணித்தேன். அதற்குண்டான சக்தியும் அருளும் கொடுத்தது நமது குருஜியும் இறைவன் முருகனும் தான். இறைவன் முருகன் அருள் ஆற்றல் இல்லைனாலும் குருஜி போன்ற நல்ல நமக்கு ஆசான் கிடைக்கவில்லை என்றாலும் இந்த ஜோதிடத்துறை வளராது. இவர்கள் கிடைத்த நாள் என்னுடைய ஜோதிடத்துறை வளர்ந்தது. பத்து நாளைக்கு அப்புறம் அவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க, மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அப்பா தவறிட்டாரு, நான் ஒரு மாதத்துக்குள்ள இறப்பாருன்னு. கணிதம் பாருங்க, பத்து நாள்லயே அவர் தவறிட்டாரு. பத்து நாளைக்கு முன்னாடி அவருக்கு எந்த நோயும் இல்லை. எப்படிப்பா இறந்தாருன்னா, மேடம் எங்க அப்பா எட்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வான்னு சொன்னாரு. நான் ஒன்பதரைக்கு வீட்டுக்கு போய் பார்க்குறேன், சேர்லேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து கிடக்குறேன். எட்டரை மணி வரைக்கும் எந்த நோயும் இல்லை, நல்லா பேசிட்டு இருந்த மனிதர் ஒன்பதரை மணிக்குள்ள ஹார்ட் அட்டாக் வந்து பையன் வந்து பார்க்கறதுக்குள்ள சேர்லயே இறந்திருக்கார். அப்ப மரணத்தை கணிக்க வேண்டும், மரணத்தை ஆராய்ச்சி பண்ண வேண்டும்னா டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களுடைய டிவிடியை வாங்கி படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா தெரியும். அப்புறம் என்னுடைய மாணவி வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஜாதகத்தை வச்சு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவங்க ஹஸ்பண்ட் ஜாதகத்தை பார்த்துட்டு த்ரீ மந்த்ஸ்ல உங்க பாட்டி இறந்து போயிடுவாங்க அப்படின்னு. மேடம் பாட்டி நல்லா இருக்காங்க, தனியா இருக்காங்க, நல்லா சமைச்சு சாப்பிட்டு நல்லா எப்படிங்கிறாங்க, சுகர் இல்லை, பிபி இல்லை, ஹார்ட் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்காங்க. சரி நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு உங்க பாட்டியை போய் பார்த்துட்டு வாங்க, பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுடைய பணிவிடைகள்லாம் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஒன் மந்த்ல அவங்க பாட்டி தூக்கத்திலே இறந்து போயிட்டாங்க. எந்த நோயும் கிடையாதுங்க. நான் த்ரீ மந்த்ஸ்ல இறந்துருவாங்கன்னு சொன்னேன். ஆனா நடந்தது என்ன, ஒன் மந்த்ல இறந்து போயிட்டாங்க அவங்க பாட்டி. அவங்க என்னோட ஸ்டூடெண்ட், மேடம் எப்படி சொன்னீங்க எப்படி சொன்னீங்க கேட்டாங்க. ஐயா சொல்லி கொடுத்த மரணம் எப்படி கணிக்கிறதுன்றத அவர் சொல்லி கொடுத்த மெத்தட்ல தான் நான் கணிச்சேன், அதன்படியே நடந்தது. அடுத்து வாங்க, காதல் பத்தி சொல்றேன். மரணத்தையே பேசிட்டு இருந்தா நீங்க பயந்துடக்கூடாது இல்லைங்களா, அதனால காதல் பத்தி சொல்றேன் வாங்க.
கனடால இருந்து ஒரு அம்மா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு மூணு பெண் குழந்தைங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, மூணு பெண் குழந்தைங்க. மூணு பெண் குழந்தை ஜாதகத்தையும் என் கையில கொடுத்து எப்ப கல்யாணம் ஆகும், திருமண தேதியை நீங்க குறிச்சு கொடுங்க, யார் எப்ப கல்யாணம் ஆகும்ட்டு. நீங்கெல்லாம் என்ன நினைப்பீங்க? முதல் பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகும், எல்லாரும் அப்படிதானே நினைப்பீங்க, உண்மைதானே? ஆனா அவங்க மூணு பொண்ணு ஜாதகத்தை கொடுத்த உடனே முதல் பொண்ணுக்கு முப்பத்தி மூணு வயசு, ரெண்டாவது பொண்ணுக்கு இருபத்தேழு வயசு, மூணாவது ரெண்டாவது பொண்ணுக்கு முப்பது வயசு, மூணாவது பொண்ணுக்கு இருபத்தேழு வயசு. மூணு ஜாதகத்தையும் ஆய்வு செஞ்சுட்டு மூணாவது பொண்ணு இருபத்தேழு வயசாகிற பொண்ணுக்கு தான் முதல்ல திருமணம் நடக்கும், அதுவும் காதல் திருமணம் என்று வலியுறுத்தி சொன்னேன். யாருக்கும் பயப்பட மாட்டேன், எந்த யூடியூப்ல எதில் வேணாலும் போடுங்க, உண்மையை எடுத்து சொன்னேன். சொன்ன உடனே அவங்க ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அந்த அம்மா மூணாவது பொண்ணு இருக்கிறதுலே சாது, அது எங்கேருந்து லவ் பண்ண போது இப்ப வரைக்கும் லவ்வே இல்லையே மேடம். நாங்க நீங்க கொஞ்சம் மாசம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு. சில மாதங்கள் கழித்து கன்னடாவில இருந்து ஃபோன் வருது, மேடம் நீங்க சொன்னது உண்மைதான், அந்த பாப்பா லவ் பண்ணுது. உடனே அவங்க சும்மா இருந்தாங்களா, எப்படி சொன்னீங்க எப்படி சொன்னீங்கன்னு கேட்டு அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் கன்னடாலேருந்து புறப்பட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், எப்படி இவ்வளவு துல்லியமா கரெக்டா பலன் சொன்னீங்கன்னுட்டு. அந்த பெருமை டாக்டர் வலராஜன் ஐயா அவர்களுக்கு உரியது, என்னை படைத்த இறைவன் முருகனுக்கு உடையது அந்த பெருமையும் எல்லாமும். இறைவன் அனுகிரகம் இல்லாமல் எந்த ஜோதிடர்களாலே பலன் சொல்ல முடியாது என்பதை அழுத்த திருத்தமாக ஆணித்தரமாக சொல்றேன். குரு அருளும் இறைவனுடைய அருளும் தேவை. உடனே உண்மையாகவே அவங்க புறப்பட்டு வந்துட்டு அவங்க அவங்க ஹஸ்பண்டை கால் டாக்ஸி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு எங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, நான் விக்ரம் முருகன் வெள்ளி தெய்வான வீட்டிலேயே வச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி முருகனுக்கு தொண்டாட்டிட்டு இருக்கேன். அவங்க வந்து அந்த முருகனை நேர்ல பார்க்கணும், எப்படி இவ்வளவு கரெக்டா மூணாவது பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட் காதல் திருமணம்னு சொன்னாங்க அப்படின்னு வந்து முருகனுக்கிட்டையும் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, எங்க அம்மா அப்பா எங்கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என் பேத்தியும் பார்த்து கொஞ்சிட்டு பேத்தியோட போட்டோ எடுத்துட்டு போனாங்க அவங்க கனடாக்கு. போயிட்டு தான் அவங்க திருமண தேதி குறிச்சு கொடுத்த அதே மாதிரி மூணாவது பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் நடந்தது. அப்புறம் ஒன் இயர் கழிச்சு பெரிய பொண்ணுக்கு நடக்கும்னு பெரிய பொண்ணுக்கும் நடந்து முடிஞ்சுது. இன்னும் ரெண்டாவது பொண்ணுக்கு நடக்கலைங்க, வெயிட்டிங்ல இருக்காங்க. நான் குறிச்சு கொடுத்த தேதி இன்னும் அவங்களுக்கு வரல. சரிங்களா? இது மூணு சம்பவம் கட்டுறதும் சொன்னதும் நடந்தும் சொன்னேன். இப்ப நாலாவதா ஒண்ணு சொல்ல போறேன். பெண்கள் வீட்டின் கண்கள், நாட்டின் தூண்கள். அந்த பெண்களை இழிவுபடுத்தி கெட்ட வார்த்தையில் பேசுகின்ற ஆண்களும், அம்மா பேச்சு கேட்டுக்கின்னு அப்பா பேச்சு கேட்டுக்கின்னு அடித்து மனசு நோக துன்புறுத்த ஆண்களும் இனி மாற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுதல். ஏன்னா பெண்கள் மனசு நோக எந்த ஒரு ஆணும் பேசக்கூடாது.
பெண்கள் வந்து அந்த ஆணுக்காகவே இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிர். அந்த ஆணுக்கு பணிவிடை செய்யறதுக்காகவே இறைவன் நம்ம பெண் சரீரத்தை படைக்கிறாங்க. இன்பமும் துன்பமும் கலந்த வாழ்க்கை தான். ஹஸ்பண்டுக்காகவே அந்த பெண் வாழ்ந்துட்டு இருக்கிறா. அப்படிப்பட்ட பெண்லேருந்து க கண்ணில் தண்ணி வரும் அளவிற்கு எந்த ஒரு கணவனும் பேசக்கூடாது. அப்படி கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா அந்த குடும்பமே தும்சம் ஆயிடும், அந்த வம்சம் தலைக்காதுங்க. இதுதான் உண்மை. இதுக்கு நான் ஒரு ஜாதகத்தையும் நான் விளக்குறேன் பாருங்க. எல்லாம் காதலிக்கும் போது என்ன பாட்டு பாடுறாங்கன்றீங்க இந்த பூமியில? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இப்படிதான் பாடுறாங்க. கல்யாணத்தை கட்டிக்கிட்டு ஆண்கள் என்ன செய்யணுன்றாங்க, ஓடி போலான்றாங்க. சரி, கல்யாணம் தான் கட்டிட்டாங்க, லவ் மேரேஜ் ஒரு கேஸு, இப்ப அதை நிரூபிக்கிறேன் எப்படின்னு. கல்யாணமும் ஆகி போச்சுங்க, குழந்தையும் வந்துடுச்சுங்க. அம்மா பேச்சை கேட்டுன்னு அடிக்கிறாங்க, பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு அடிச்சுட்டு பொண்டாட்டியும் குழந்தையும் விட்டு தனியா போயிடுறாங்க ஆண்கள். அந்த போயிட்டு அந்த ஆண்கள் பாடுற பாட்டு கேளுங்களேன். கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு புள்ளைய தான் பெத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு தான் போயிட்டு டைவர்ஸ் தான் வாங்கிட்டு ஓடி போலாமா. கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஆண்கள் நீங்க ஓடி போயிடுறீங்க, கல்யாணம் ஆன அப்புறம் புள்ளையும் பெத்துக்கிட்டு அப்பயும் ஓடி போலாமா. உங்க மனசுல ஓடி போலாம் ஓடி போலான்னு இருந்தா எப்பதான் நாங்க பெண்களாகிய நாங்க உங்களை புடிச்சு இழுத்து வச்சு குடும்பம் நடத்துறதை சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப எங்கிட்ட வந்திருக்க ஜா எங்கிட்ட வந்த ஜாதகம் ரெண்டு வருஷம் முன்னாடி வந்தது. அந்த அம்மா டாக்டரு, அவங்களுக்கு பத்து வயசு பெண் குழந்தை இருக்குது. அவங்க ஹஸ்பண்டு டாக்டரையே வந்து அம்மா பேச்சை கேட்டுன்னு அடிச்சுட்டாங்க. அடிச்சதோடு இல்லை, அம்மாவும் அவங்கள தனி வீட்டில் போய் வாழறாங்க. இந்த அம்மா டென்த்து படிக்கிற பெண் குழந்தைய வச்சுன்னு இந்த டாக்டர் அம்மா தனியாக வாழறாங்க. அவங்க டாக்டராக இருந்தாலும் கூட என்கிட்ட அவங்க ஜாதகம் பார்க்க வரும்போது, எங்க ஹஸ்பண்ட் கோர்ட்டுக்கு போயிட்டார் மேடம், எங்க கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டாரு, டைவர்ஸுக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, நீங்க தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும்னு அழுகுது அந்த டாக்டர் அம்மா. அவங்க விடுற கண்ணீர் இருக்குது பாருங்க. அப்படி எங்க ஹஸ்பண்ட் நல்லவர், அவர் அம்மா பேச்ச கேட்டுன்னு அடிச்சுட்டு என்னை கொடுமைப்படுத்துறாரு, எங்க ஹஸ்பண்ட் நல்லவர் தான், அவரோட நான் சேர்ந்து வாழணும், நீங்க என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஜாதகத்தையும் கொடுத்தாங்க. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் ஆய்வு செய்து நான் சொன்னேன், அம்மா உங்க ஹஸ்பண்ட் ஜாதகம் வந்து சரியில்லை, ஒரு ஆறு மாசத்துக்கு இப்படிதான் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருப்பாரு, ஆறு மாசம் அம்மா கூட தான் இருப்பாங்க, நீங்க கவலையே படாதீங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அவர் கோர்ட்ல இருக்க கேஸ வாபஸ் வாங்கிட்டு உங்களை தேடி வருவாங்க. அவங்க அம்மாவை பார்த்துக்க ஒரு ஆளை போட்டுட்டு உங்களை தேடி வருவாங்க. ஆறு மாசம் வரைக்கும் அமைதியா இருக்குன்னா அந்த அம்மா என்னால ஆறு மாசம் நான் எப்படி இருக்கிறது, என்னால இருக்க முடியலன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அருணகிரிநாதர் எழுதிய விரல் மாற அணைந்துன்ற முருகன் பாட்டு இருக்குது, இந்த பாட்டை நீங்க தினமும் காலையிலயும் ஈவினிங்லயும் இந்த பாட்டை நீங்க காலையிலயும் ஈவினிங்லயும் போட்டு கேட்டுட்டே இருங்க. இந்த முருகன் பாட்டை உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகும், கிடுகிடுன்னு ஓடிடும். ஆறு மாசம் கழிச்சு எனக்கு நீங்க ஃபோன் பண்ணணும் கண்டிப்பா, சேர்ந்துட்ட உடனே என்ன மறந்துடக்கூடாது அப்படின்னு. அவங்க டெய்லி முருகன் பாட்டு காலையிலயும் சாயந்தரம் போட்டு கேட்பாங்க. முருகன் கோயிலுக்கு தான் போயிட்டு வருவாங்க, அழுதழுது சாமி கும்பிடுவாங்க அந்த அம்மா. ஆறு மாசம் கழிச்சு நான் சொன்ன மாதிரியே அவர் கோர்ட்ல இருந்து கேஸ் வாபஸ் வாங்கிட்டு தன்னுடைய மனைவி மகளுடன் வந்தாரு. அவங்க அம்மா பார்த்துக்க வீட்டோட ஒரு ஆளு மாத சம்பளத்துக்கு ஏற்பாடு பண்ணி வீட்டோட ஆள் போட்டு மனைவி கிட்ட வந்துட்டாங்க. வந்தவுடனே அந்த அம்மா என்ன சொல்லுதுன்றீங்க, என்னை பார்த்து சாமிஜி குருஜி எங்க ஹஸ்பண்ட் என்னோட வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. அந்த புகழ் அனைத்தும் எனக்கு பாட கற்றுக் கொடுத்த டாக்டர் வல்லராஜன் ஐயா அவர்களுக்கும் என்னை படைத்த இறைவன் முருகனுக்குமே எல்லா புகழும் உரியது. நான் சாதாரண பெண்மணி என்பதை இங்கு நான் நிரூபித்துக் கொள்கின்றேன். அடுத்து ஒரு விபத்து. என்ன விபத்துனா, முஸ்லீம் அவங்க, அவங்கெல்லாம் ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, ஜாதகத்துல நம்பிக்கையே இல்லை. எங்க வீட்டுக்கு பின்னாடி வீட்டுல இருக்கிற கல்யாணம் ஆகாத தம்பி பிஇ படிச்சுட்டு இருக்கு. விபத்துல சுண்ட விரல்ல ஒரு விரல் வெட்டி தனியாவே போயிடுச்சு, கை ஆக்சிடென்ட். அவங்க வந்துட்டாங்க, ஜாதகத்தை எடுத்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஜாதகம் பார்த்தாங்க. பார்த்துட்டு நான் சொன்னேன், அந்த துண்டான விரலை எடுத்துட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒன் மந்த்து லீவ்ல இருக்கணும், காலேஜுக்கு போக முடியாது. அதுக்கப்புறம் இவர் காலேஜுக்கு போவார், நல்லா படிப்பார், எக்ஸாம் எழுதி இந்த வருஷம் பாஸ் பண்ணிடுவார் பிஇன்னு சொன்னேன். அவங்க அந்த உடம்பு நல்லாகிற வரைக்கும் முஸ்லீம் அவங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, டெய்லி முருகனுக்கு பூ வாங்கி கொடுத்தாங்க. இந்துக்கள் முருகர் சாமிக்கு பூ வாங்கி கொடுக்கறது சாதாரண ஒரு விஷயம். முஸ்லீம், எங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற முஸ்லீம் டெய்லி முருகனுக்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து போடுங்க, எங்க பையன் நல்லா ஆகணும் பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ண ஒன் மந்த்ல அந்த தம்பிக்கு நல்லாச்சு. அவங்க வந்து போயிட்டு காலேஜுக்கு போனாரு, நல்லா படிச்சாரு, எக்ஸாம் எழுதினாரு, பாஸ் பண்ணிட்டாரு. இப்போ அடுத்த வருஷம் வந்துட்டாரு பிஇக்கு அவரு. அப்ப இந்த புகழெல்லாம் சொல்லி கொடுத்த ஆசானுக்கும் என்னை படைத்த இறைவனுக்கும் இந்த புகழ் வந்து சேரணும். வல்லராஜன் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய கைத்தட்டுதலை அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து இப்ப பட்டிமன்றத்தை பத்தி நான் பேச வந்துள்ளேன். பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு மிகவும் அருமையான தலைப்பு. நம்ம பலன் சொல்றோம் இல்லையா, படிச்சுட்டோம், பலன் சொல்றோம். அந்த பலன் சொல்றது அறிவியல் பூர்வமானதா அல்லது உள் உணர்வா? என்ன அழகா தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் ஏற்கனவே ஆன்மீக ஜோதிட ரத்னான்ற அவார்டு வாங்கி வந்துட்டேன். இவங்க கொடுத்திருக்க தலைப்போ ஆன்மீகம் பற்றியது. ஜோதிடர்கள் அனைவருமே இறைவனுடைய தூதர்கள், அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் தான் நாம் அனைத்து ஜோதிடர்களுமே. அப்ப நம்ம தினமும் என்ன செய்யணும்? இறைவனை பிரார்த்தனை பண்ணணும். நம்ம உடம்புல பிரபஞ்ச சக்தியை ஏத்திக்கணும். நீங்க பிரபஞ்ச சக்தியை ஏத்திக்கிறதுக்கு ஆண்கள்லாம் டெய்லி கோயிலுக்கு போவாங்க.
பெண்களால கோயிலுக்கு போக முடியாது. அப்ப நம்ம பூஜை அறையிலேயே நம்ம பிரபஞ்ச சக்தியை ஏத்தலாம். எப்படின்னா, நீங்க பூஜை ரூம்ல போறீங்க, நிலத்துல நின்று தானே சாமி கும்பிடுறீங்க, அது நிலம். ஜலம் சொம்புல பித்தளை சொம்போ இல்லை எந்த சொம்புலையோ ஜலம் நீர் வைக்கிறீங்க இல்லையா, அது நீர், நிலம் நீர். அந்த ரூம்லயே காற்று இருக்கு இல்லைங்களா, அது காற்று. நெருப்பு, விளக்கேத்துறீங்க, கற்பூரம் காட்டுறீங்க, அது வந்து நெருப்பு. அப்ப நீங்கெல்லாம் கேட்கலாம், நிலம் நீர் காற்று நெருப்பு சொல்லிட்டீங்க மேடம், ரூம்ல தான் நம்ம இது மாதிரி ரூம் போட்டுறோம், அதுக்கு மேல பில்டிங், அதுக்கு மேல பில்டிங் இருக்கு, அப்ப ஆகாயம் எங்க மேடம்ன்றது உங்களுக்கெல்லாம் தோணும், ஒரு கேள்வி எழும்பும் இல்லைங்களா. அப்ப ஆகாயம் எங்க இருக்குது பூஜை ரூம்ல? ஆகாயம்னா நீங்க வத்தி கொளுத்துறீங்கல்ல சாமிக்கு, வத்தியும் சாம்பிராணி புகையும் போடுறீங்க இல்லையா, அந்த புகை வருது இல்லையா, அதுதான் ஆகாயம். அப்ப நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம், இதை நம்ம காலையிலையும் ஈவினிங்லையும் பூஜை பண்ண பண்ண ஜோதிடர்களுடைய சரீரத்துல என்ன ஏறுது? பிரபஞ்ச சக்தி ஏறிக்கொண்டே தான் வருகின்றது. அந்த சக்தியின் காரணமாக எனக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைனா முருகர் அருள்வாக்கு வரும். நான் ஜாதகமே பார்க்க மாட்டேன், பிரசன்னமும் பார்க்க மாட்டேன், லேப்டாப்பை தொடவே மாட்டேன். முருகர் அருள்வாக்குக்கு ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் சொல்லுவேன், வேற நாள்ல எனக்கு சொல்ல மாட்டேன் நான். ஒரு அம்மா வந்து பதினஞ்சு வருஷமா அவங்க பையனை காணோம், பையன் உயிரோட இருக்கானா இறந்துட்டானா எதுவுமே தெரியல. தமிழ் டீச்சர் அவங்க. என் பையனை கண்டுபிடிச்சு கொடுங்க, நீங்க முருகன் அருள்வாக்கு தான் எனக்கு வேணும், எனக்கு ஜாதகமும் வேண்டாம் பிரசன்னமும் வேண்டாம்னாங்க. நான் செவ்வாய்க்கிழமை மத்தியம் அவங்களுக்கு முருகன் அருள்வாக்கு சொன்னேன். எப்ப சொன்னேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னேன். இருபத்தி நாலு ஜனவரிக்குள்ள உங்க பையன் கிடைச்சிடுவான் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்குள்ள அவங்க பையன் தன்னால பதினஞ்சு வருஷமா கிடைக்காத பையன் உயிரோட அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சேர்ந்தாங்க. இது வந்து இறைவனுடைய அருள்வாக்கு, ஜோதிடம் இல்ல, பிரசன்னம் இல்ல, முருகனுடைய அருள்வாக்கு. இப்ப இந்த இடத்துல முருகன் இருக்கிறாரா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறாருங்க. காலையிலே நான் முருகன் பாட்டு பாடி வேலுக்கு பூஜை பண்ணிட்டேன். இப்ப நம்மெல்லாம் மனிதர்கள்லாம் வந்து பதினைந்தாவது மாநாடை நம்ம நடத்தி கொண்டு இருக்கின்றோம்னா மனிதனை விட சக்தி வாய்ந்தவர் இறைவன். இறைவன் முருகன் வந்து இங்க கலந்திருக்கான்னா அது அவ்வளோ ஒரு பெரிய பெருமைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க போதும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா என்றால் நம்முடைய துன்பத்தை எல்லாம் போக்கக்கூடிய கடவுள். அரோகரான முருகன் கிட்ட போய் நம்ம சொல்றோம், எங்க கஷ்டத்தெல்லாம் நீங்க போக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப காணாம போன பையனை முருகன் கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு சீரியஸ் கேஸ், ஆக்சிடென்ட், பயங்கர ரிச் ஃபேமிலி, ஒரே பையன் தான் அவங்களுக்கு. ஆக்சிடென்ட் ஆகி ஐசியூல வச்சிருக்காங்க. டாக்டருங்க பொழைக்கிறது கஷ்டம், ஆப்ரேஷன் பண்ணாலும் பொழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து முருகர் அருள்வாக்கு கேட்டாங்க, இந்த பையன் பொழைப்பானா மாட்டானா அதை மட்டும் நீங்க முருகன் அருள்வாக்குல சொல்லுங்கன்னுட்டு. நான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த தம்பி இன்னைக்கு ஈவினிங்குள்ள இறந்துடும்னு சொல்லிட்டு நான் மதியம் அவங்களுக்கு பலன் சொன்னேன். சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒரு ஃபோன் வருது. இவங்க கொடுத்த தலைப்பு என்ன? அறிவியல் ரீதியானதா ஜோ ஜோதிடர்கள் பலன் சொல்வது உள்ளுணர்வு மூலமானதானே. நான் உள்ளுணர்வு என்று பேச வந்துள்ளேன். எனக்கு அந்த ஃபோன் வருதுங்க. ஃபோன் வந்து பெட்ரூம்ல வச்சிருக்கேன், நான் ஹாலில் இருக்கேன். என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது அந்த தம்பி சீரியஸா இருக்கு, அந்த தம்பி தான் இறந்துருக்கணும். இன்னும் நான் ஃபோனே எடுக்கல, ரிங்கு தான் பாயிண்ட் இருக்கு. அப்ப அந்த உள்ளுணர்வு சொல்லுது. நான் நடந்து ஹால்லேருந்து நடந்து போயிட்டு என் பெட்ரூம்ல இருக்க ஃபோனை எடுக்கிறேன். அதே செய்திங்க, அந்த தம்பி இறந்துட்டு தான் வந்தது. அவங்க சொல்றாங்க, மேடம் நீங்க சொன்னீங்க இன்னைக்குள்ள இறந்துடுவீங்கன்னு, நீங்க சொல்லி ஆஃப் அன் ஹவர்ல அந்த தம்பி இறந்துட்டாங்கன்னு. அப்ப அந்த இறப்பை கண்டுபிடிக்கிறது எல்லாமே குருஜி சொல்லி கொடுத்ததும் இருக்கு. இது முருகனுடைய அருள்வாக்கு. ஜோதிடர்கள் ஜோதிடராகவே இருந்தா அறிவியல் பூர்வமானது அறிவியல் பூர்வமானது தான் பேசிட்டு இருப்பீங்க. அதையும் தாண்டி ஆன்மீகவாதுக்குள்ள வாங்க, ஆன்மீகவாதிகளா வந்து இறைவனை வழிபடுங்க. இறைவனுடைய பிரபஞ்ச சக்தியை ஏற்றிக்கொள்ளும் போது இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கு ஒரு லிங்க் கிடைக்கும். அந்த லிங்க் மூலியமா நம்ம சொல்கின்ற வார்த்தைகள் பலித்தமாகும். அப்ப அந்த உள் உணர்வு சொன்னதுதான் நடந்தது, சரிங்களா? உள்ளுணர்வுன்றதுக்கு நான் ரெண்டு உதாரணம் சொல்லிருக்கேன். மூணாவது உதாரணம், எங்க வீட்டு மாடியில தெலுங்கு அவரு அவர் வீடு கட்டி கொடுத்தாரு. அவங்க ஒய்ஃபுக்கு ஜாதகமே இல்லை. நீங்க முருகன் அருள் வாக்கு தானே நல்லா சொல்றீங்க, எங்க ஒய்ஃப் வந்து முருகன் அருள் வாக்குக்கு தான் வர்றாங்க, சொல்லுங்க எங்களுக்கு எந்த மாதிரி மனை கிடைக்கும். நான் சொல்லிட்டேன், தெற்கு பார்த்த மனை டெட் எண்டில் கிடைக்கும்னு சொல்லி ஒன் மந்த்துக்குள்ள அவங்க மொத மொத பார்த்ததே ஒரே ஒரு மனை தான் தாம்பரத்துல. தெற்கு பார்த்த மனை டெட் எண்டில் கிடைச்சிது. One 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 and half இயர்ஸ்க்குள்ளே கட்டி கிரக பிரவேசத்துக்கு கூப்பிடுவீங்கன்னு அதே மாதிரி one year one and half இயர்ஸ்க்குள்ளே கட்டி முடிச்சு என்னை கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டாங்க. நான் போய் அந்த மனையும் பார்க்கல, ஸ்ட்ரெயிட்டாக கிரக பிரவேசத்துக்கு தான் போனேன். நிஜமாவே அது தெற்கு பார்த்த மனை தாங்க. டெட் எண்டு இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, அதுக்கப்புறம் அதோட முட்டு சந்துங்க. அது என்ன அழகா நம்ம சரீரத்துல இறைவன் முருகன் இருந்து எடுத்து சொல்றாங்க பாத்தீங்களா? இறைவனுடைய முருகன் அருள்வாக்கு. ஜோதிடர்கள் அனைவருமே இறைவனுடைய அவதாரங்கள். ஜோதிடம் என்பது இருண்டவர்களுடைய வாழ்க்கையில் வழக்கு ஏத்துகின்ற ஒளிதான் ஜோதிடம். அப்ப நம்ம எல்லாம் இறை சக்தியை உணர்ந்தவர்கள். நம் சரீரம் இருக்கின்றது இல்லையா, ஜோதிடர்களுடைய சரீரம் அழியக்கூடிய இந்த ஊன் உடம்பு பிறந்தா ஒரு நாளைக்கு நம்ம சாக தான் போறோம் இல்லைங்களா அனைவருமே. அப்ப இந்த அது வரைக்கும் நம்ம ஜோதிடர்களா இருக்கும்போது நம்மளுடைய ஊன் உடம்பு இந்த சரீரத்துல சரீரம் தாங்க இறைவன் முருகனுடைய கோயில். நீங்க இறைவனை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சரீரம் தான் இறைவனுடைய கோயில் என்று சொல்ல முடியும். நம்மளுடைய மனம் இருக்குது இல்லையா, மனசுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா மனுஷங்க உள்ள, அந்த மனம்தான் இறைவன். அப்ப எதிர்கட்சியில டாக்டர் சதீஷ் சார் பேசுறாரு. அவர் எப்பவும் நான் சேர்ந்ததுல இருந்து எனக்கு எதிர்கட்சியாவே இருப்பாரு. அவர் வந்து காலேஜ் பிரின்சிபல். அவர் கணித முறையில அப்படின்னாரு. நான் கணிதம் தான் சயின்ஸ் தான் ஜோதிடம் மறுக்கவில்லை.
கணிதம் தான் ஜோதிடம் வந்து சயின்ஸ் தான், விஞ்ஞானம் தான், கணிதம் தான். அதை நான் மறுத்து பேசவில்லை. என்னுடைய தீர்ப்பு என்னவென்றால், அவர் மனதிலிருந்து வந்த வார்த்தை தான் இந்த மேடையில பேசினார். அவர் மனதிலேயும் இறைவன் வாழ்கின்றான். யாருடைய மனதில்? டாக்டர் சதீஷ் சாருடைய மனதிலும் இறைவன் இருக்கின்றான். அந்த மனதிலிருந்து நாக்கின் வழியா சொன்ன வார்த்தைகள் தான். அந்த ஜோதிடர்கள் மனதில் இருந்து நாக்கின் வழியா வருகின்றது இல்லையா, அந்த வார்த்தைகள் தானுங்க உள்ளுணர்வு. அதனால் அவரு சயின்ஸுன்னு சொன்னாலும் கூட உள்ளுணர்வின் மூலமாக தான் சயின்ஸ் சொன்னாருன்றது என்னுடைய வாதம். ஜோதிடம் என்பது நம்ம படிக்கிறோம் சயின்ஸு, அந்த சயின்ஸ் மூலிமா நம்ம பிரெயின்ல எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். ஆனா பலன் சொல்லுகின்ற போது அந்த பிரெயின்ல இருந்து மனதுக்கு கொண்டு வர்றது இறைவன், மனதிலிருந்து நாக்கின் வழி பேசுவது இறைவன், இறை சக்தி, அதுதான் உள்ளுணர்வு என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த அன்பு நெஞ்சங்கள், அன்பு சகோதரிகள், சகோதரர்கள், குருமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். Astro doctor L Malarvizhi, Chennai, ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.